சாரல் திருவிழா வெகு சிறப்பாக கடந்த 28/9 அன்று துவங்கப்பட்டு நிறைவு நாள் நிகழ்ச்சியாக சீரும் சிறப்புடன் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தலைமை வகிப்பதற்காக மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். மற்றும் இந்த சிறப்பான நிகழ்வில் கலந்து கொண்டு முன்னிலை வகிப்பதற்காக நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும், மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் மற்றும் மதிப்பிற்குரிய மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய குழு உறுப்பினர்கள், தலைவர்கள் உள்ளிட்ட
இது புக்கு இருந்தால் வாங்கி பார்ப்போம்.
அதனைத் தொடர்ந்து மதிப்பிற்குரிய ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வழங்கி சிறப்பு செய்வார்கள். அதனைத் தொடர்ந்து மதிப்புக்குரிய மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் அவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வழங்கி சிறப்பு செய்வார்கள். மற்றும் சுற்றுலாத்துறையின் சார்பில் மேடையில் வீற்றிருக்கும் முக்கிய பிரமுகர்களுக்கு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. சுற்றுலாத்துறை அலுவலர் அவர்கள் இப்போது அந்த சுற்றுலா சிறப்பு அந்த வெளியீட்டினுடைய அந்த புத்தகத்தினை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக மாவட்ட ஆட்சியர், நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு வழங்குவார்கள். மற்றும் மேடையில் வீற்றிருக்கும் முக்கிய பிரமுகர்களுக்கும் வழங்குவார்கள். மாவட்ட ஆட்சியர், அதனைத் தொடர்ந்து மதிப்புக்குரிய ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர்,
அவங்க.
வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்கு சுற்றுலாத்துறை அவர்கள் வழங்குவார்கள். அவ்வளவுதான். சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தற்போது வாழ்த்து.
காலை வணக்கம். இந்த சாரல் சுற்றுலாவை இந்த ரொம்ப சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அருமையான தங்கத்தமிழ் செல்வன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் முதற்கந்த வணக்கம். 6-4 மாசமா வெயில் வாட்டி 3 மாசமா வெட்டி வாட்டி வளைச்சிக்கு இருந்துச்சு. சாரல் திருவிழா என்று சொன்ன பின்னாலதான் நம்ம மாவட்டத்துக்கே மழை வந்துச்சு. அந்த மாதிரி ஒரு தலைவர் வந்திருந்தார். நம்ம ஃபாரஸ்ட் டிடி அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. இந்த மக்களுக்கு வந்து இந்த சுருளி தீர்த்தத்தில் போய் குளிச்சுட்டு வாரம் செய்யறதுக்கு எந்த ஒரு இடைஞ்சல் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நான் இப்போத்தான் அதை போய் எங்கள் இந்த பஞ்சாயத்தினுடைய சர்டிஃபிகேட் எடுத்து பார்த்தோம். சுருளிப்பட்டி பஞ்சாயத்துக்கு இது எது வரைக்கும் இந்த இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். எம்பி அவர்கள் வந்து இதை கொஞ்சம் கூர்மையாக கேட்கணும். இது வந்து நம்ம அந்த பஞ்சாயத்து போர்டு கட்டிருக்கோம்ல, அந்த சுற்றுலா கட்டிருக்கோம்ல, அது வந்து 99 வருஷத்துக்கு இந்த சுருளிப்பட்டி பஞ்சாயத்துக்கு அது சொந்தமான இடம். அந்த சொந்தமான இடத்த வந்து அந்த கேட்டு இருந்ததை வந்து அந்த பக்கம் தள்ளி அங்கே வரைக்கும் மக்கள் போய் வந்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இந்த சுற்றுலாத்தலத்தை பார்த்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கொண்டு வந்து வனத்துறை வந்து இங்கே வந்து இடத்த போட்டிருக்காங்க. இது வந்து பஞ்சாயத்து போர்டு சொந்தமான இடத்துல அந்த வனத்துறை ஆக்கிரமிச்சு இந்த கேட்டை போட்டு உக்காந்துருக்காங்க. அதை சொன்னாலும் கூட இந்த வனத்துறையுடைய அதிகாரிகள் அந்த மக்களை ரொம்ப துன்புறுத்துறாங்க, விட மாட்டோம்ன்றாங்க. இது என்ன? இது நான் விலங்கு வருதுன்னா நீ 4 மணிக்கு 5 மணிக்கு 4 மணிக்கு அடைச்சிக்க, நீ காலையில 8 மணிக்கு போட்டுக்கிட்டு யார் வந்தாலும் திறக்க மாட்டோம் இருந்தீங்களாக்க. அது என்ன நாயா என்னதான் நடக்குதுன்னே தெரியல. இங்க மட்டும்தான் தேனி மாவட்டத்தை பிடிச்ச, அதுல இந்த ஏன் தொகுதி பிடிச்ச பெரிய பீடை. எதை எடுத்தாலும் கூட நம்ம தொகுதி. ஏய், கண்ணகி கோயிலுக்கு இப்போ ரோடு ஓட்டுக்கு இருக்கான், அங்கே ஃபாரஸ்ட் இல்லாமல் இருக்கு. கண்ணகி கோயிலுக்கு இப்போ போட்டு ரோடு போட்டுக்கு இருக்கான். தேக்கடி என் தொகுதிக்குள்ளே வருது, கண்ணகி கோயில் நம்ம தொகுதிக்குள்ளே வருது, சுருளித்தத்தை வருது, இந்த சின்ன சுருளி இருக்கு. சுற்றுலா பயணம் வைக்கணும், சுற்றுலாம்னா இந்த இருக்கிற சுற்றுலாத்தை எப்படி வைக்க முடியும்? இங்கே அடைச்சிக்கிட்டாலுங்க எந்த இடத்துல சுற்றுலா வைக்க முடியும் நம்ம? அதனால மாவட்ட ஆட்சித் தலைவர்களை நம்ம எம்பியை வந்திருக்காங்க. இதுக்கு ஒரு சரியான இன்னைக்கு எனக்கு ஒரு முடிவு கிடைக்கும் நான் நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டு எனக்கு பேச வாய்ப்பு அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுருளி சாரல் விழா நிகழ்ச்சியை ஒரு வார காலம் நடத்தி சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், சுற்றுலாத்துறையை சேர்ந்த அலுவலக பெருமக்களுக்கும், அரசு அலுவலக பெருமக்களுக்கும், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினருக்கும், மாவட்ட பஞ்சாயத்து குழு துணைத் தலைவர் அவர்களுக்கும்.
சுருளிமலைன்றது தமிழ்நாட்டில் பிரசித்தி பெற்ற மலை. நானும் கலெக்டர் சர்க்கியூட் ஹவுஸ்லேருந்து நடந்து வரும்போது மேலதாளத்தோடு எங்களை வரவேற்றாங்க. இங்கே ஒரு தாலி மரம் ஒன்று நிற்கிது. அவன் கலெக்டர்கிட்ட கேட்டேன், இந்த மரம் எத்தனை வருஷம் இருக்கு மேடம் அப்படின்ட்டு கேட்டேன். அவங்க சொன்னது எனக்கு தெரிஞ்சு ஒரு 200 வருஷத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்ட்டாங்க. 200 வருஷத்துக்கு மேலேன்னு தான் சொல்கிறாங்களே தவிர எனக்கு தெரிஞ்சு ஒரு 400 வருஷத்துக்கு மேலே தான் இருக்குது அந்த மரம். இவ்வளோ பெரிய மரத்தை தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது. அது சுருளின்றதை நம்மளுக்கு பெருமை. ஒரு இயற்கை சூழல் நிறைந்த பகுதி, சுற்றுலா பயணிகள் அதிகம் வரக்கூடிய இடம். இந்த இடத்துல நாங்கள் வைக்கிற கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை என்னன்னா, சித்தர்கள் வாழ்ந்த இடம்ன்றாங்க. அதை மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர், கழகத்துடைய தலைவர் அண்ணன் தளபதி 3.5 ஆண்டு காலம் தமிழ்நாடு மக்களுக்கு வேண்டிய திட்டங்களை கொடுத்து, அது வனத்துறையாக இருந்தாலும் சரி, சுற்றுலாத்துறையாக இருந்தாலும் சரி, கல்வித்துறையாக இருந்தாலும் சரி, மக்கள் நல்வாழ்வுத்துறையாக இருந்தாலும் சரி, சிறப்பான திட்டங்களை கொடுத்து நிதிகளை ஒதுக்கி நல்லாட்சியை கொடுக்கக்கூடிய முதல்வர் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி. அவங்க கிட்ட நாங்கள் வைக்கிற கோரிக்கை, இந்த சுற்றுலா சுருளி மலையில் ஒரு ஆராய்ச்சி மையம், இயற்கை ஆராய்ச்சி மையத்தை ஒன்று நிறுவனம்ன்றதே எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. பல மூலிகைகள் இங்கே கிடைப்பதாக எங்களுக்கு தகவல். அதை மையப்படுத்தி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மாநில அரசுக்கு ஒரு கருத்துரு அனுப்பினால் நமது மாவட்டம் மிக சிறப்பான மாவட்டமாக மாறுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த சுருளிமலையில் கிடைக்காத மூலிகைகள் வேற எங்கேயும் இல்லை என்ற அளவிற்கு ஒரு மூலிகை நிறைந்த மலை சுருளிமலை. வனத்துறைன்றது சட்டமன்ற உறுப்பினர் பேசினார், கொஞ்சம் கடுமையாக இருக்காங்கன்ற செய்தியும் சொன்னாங்க. நம்மளுக்கு தான் கொஞ்சம் லிபரலாக விட்டா தான் உள்ளே பூந்துடுறாங்களே, மரத்தை வெட்டுறாங்க, செடியை பிடுங்குறாங்க, இயற்கையை அழிக்கிறதுக்கு உண்டான நோக்கம் போகுது. அதனால வனத்துறை கொஞ்சம் கடுமையாக இருக்குது. யூஸ்ஃபுல்லாக பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் காலை 10 மணிக்கு திறக்கிறீங்க, 5 மணிக்கு நிறைவு பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தானே வனத்துறை? குளிக்க விடுறது 8 மணிக்கு போயிட்டு 4 மணி. ஏன் 4 மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால், எனக்கு தெரிஞ்சே ஒரு தடவை நான் சைக்கிளில் வந்தேன், ஒரு 4 ஆனை 3 மணிக்கு நின்றுருந்துச்சு. பாவம் பப்ளிக் வந்து அதில் யாராலும் பாதிக்கப்பட்டால் கவர்மெண்ட்டு தான் பதில் சொல்லணும்.
சில கடுமைகள் வேணும், இல்லாட்டி நம்ம ஆளு தான் உள்ளே பூந்துருவோமே. அதனால் வனத்துறை அந்த கட்டுப்பாடு இருக்குது. கட்டுப்பாடு ஒரு அடக்குமுறையோடு இருந்தாலும் மக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் பாதுகாக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். இன்னைக்கு துணை முதல்வராக மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டின் முதல் முறையாக துணை முதலமைச்சர் பொறுப்பேற்று விருதுநகரில் ஒரு விளையாட்டு விழா நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு சொன்ன வார்த்தை, தமிழ்நாட்டில் எந்த மக்களுக்கும் கிடைக்காத பெருமையாக அரசு திட்டங்கள் முழுமையாக கிடைக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு என்ற செய்தியை சொல்லியிருக்கார். இன்னொரு செய்தியும் சொன்னாங்க, மக்கள் உரிமை தொகை, கலைஞர் உரிமை தொகை மாதம் 1000, பேருந்தில் பெண்களுக்கு இலவச பயணம், கல்லூரியில் படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு மாதம் 1000, ஒரு பைசா லஞ்சம் வாங்காமல் கொடுக்கக்கூடிய திட்டம் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் கொடுக்குறாரு அண்ணன் தளபதி. எத்தனை கோடிக்கணக்கான மக்கள் பாருங்க, 1000 ரூபா வாங்குறீங்கல்ல, யாராயிலும் ஒரு பைசா உங்ககிட்ட லஞ்சம் வாங்குறாங்களா? எவ்வளோ பெரிய திட்டம் பாரு. இவ்வளோ பெரிய ஸ்கீமை ஒரு பைசா லஞ்சம் வாங்காமல் கொடுக்கக்கூடிய முதல்வர் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி. அவருடைய சிறப்பை நீங்கள் பாராட்டணும். 3.5 ஆண்டு காலம் தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைத்து இந்தியாவிலேயே தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதை உருவாக்கி தந்தவர் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். அவருடைய புகழை நம்ம எப்பயும் பாடிக்கிட்டு இருக்கலாம். சுருளிமலையினுடைய புகழ் என்றென்றும் நிலைக்கும். சாரல் விழாண்டா ஒரு வார காலம் பார்த்து மக்கள் இன்றைக்கி ஒரு 50,000 பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நானே காரில் சுருளிக்குள்ளே வர்றதுக்கு 3/4 மணி நேரம் ஆச்சு எனக்கு. இன்னும் கொஞ்சம் பேருந்து நிறுத்துவதற்கு வசதி, இன்னும் பேருந்துகள் அதிகப்படுத்தி குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி போன்ற வசதிகளை நான் நாடாளுமன்ற உறுப்பினர்ன்ற முறையிலையும் சட்டமன்ற உறுப்பினர்ன்ற முறையிலையும் அரசு அதிகாரிகள் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட சொல்லி இந்த சுருளி தளத்தை இன்னும் மேம்பாடு செய்து மக்களுக்காக பயன்பாட்டிற்கு கொடுப்போம் என்று சொல்லி வருகை விருந்து சிறப்பித்து அழைத்து சிறப்பித்த அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நிகழ்ச்சியினுடைய அடுத்த நிகழ்வாக தலைமை உரையாற்றுவார்கள்.
மதிப்புக்குரிய தேனி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, மதிப்புக்குரிய ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் அவர்களே, வந்திருக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள், பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள், பொதுமக்கள், கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
இந்த சுருளி சாரல் விழா இன்னைக்கு கடைசி நாள். நம்ம 28ஆம் தேதி தொடங்கி இன்றைக்கு தேதி வரைக்கும் பல்வேறு நிகழ்ச்சிகளை வந்து இந்த இடம் வந்து பார்த்துருக்கு. கடந்த முறையும் நம்ம இதே மாதிரி 6 நாட்கள் நடத்தினோம். இந்த முறை 5 நாட்கள் நடத்தியிருக்கோம். ஸோ இந்த பகுதி நம்ம முதல் நாள் பேசின மாதிரி இந்த பகுதி ஒரு வனப்பகுதி. இப்போ சார் நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் ஸ்ட்ரெஸ் பண்ணாங்க, ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் பேசினாங்க. இது ஒரு வனப்பகுதின்றதுனால நமக்கு இங்கே வந்து கண்டுகளிக்கக்கூடிய இது நிறைய விஷயங்கள் இருந்தாலும் நமக்குன்னு ஒரு பொறுப்புணர்வு இருக்குது. ஸோ இயற்கையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்புணர்வோட, ஸோ இயற்கையை நம்ம எப்படிங்க வரமோ அதே மாதிரி விட்டுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்புணர்வு இருக்குது. ஸோ அதனால்தான் சில கட்டுப்பாடுகள் வந்து நம்ம இருக்குது. ஸோ இந்த ஆண்டுமே வந்து நம்மளுடைய நிகழ்ச்சிகள் வந்து 3 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் நம்ம வச்சுருக்கோம். 4 மணி வரைக்கும் நமக்கு இங்கே உள்ள மக்களை அலோவ் பண்ணாலும் 3 மணி வரைக்கும் கலை நிகழ்ச்சிகள், பல்வேறு நிகழ்ச்சிகள் வந்து நம்ம இங்கே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். கடந்த முறை போலவே மக்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஃபன்னோட சேர்த்து சில அரசுனுடைய துறை சார்ந்த சில விஷயங்கள், அதாவது கருத்தூன்றியகளும் இங்கே நடத்தப்பட்டன. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்கள் எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணீங்கன்னு தெரியல. ஆண்களுக்காக மட்டுமே ஒரு தனி போட்டி. எப்போவுமே பெண்களுக்காக தான் நீங்கள் பெண்கள் சுய உதவி குழு வச்சுருக்கீங்க, பெண்களுக்காக தான் நிறைய போட்டிகள் வைக்கிறீங்கன்னு ஒரு கருத்து இருக்கு இல்லையா? இந்த முறை நாங்கள் வந்து ஆண்களுக்காக மட்டுமே போட்டி ஒன்று வச்சோம். எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணீங்க? இங்கே வந்திருக்கோங்க, பார்த்தீங்களா? ஸோ பார்க்கலன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம ஸ்டாலில் பார்த்துட்டு போங்க. என்ன விஷயம் அப்படின்னாக்க, மாதுளம்பழம் உரிக்கிறது. ஸோ இவ்வளோ சின்ன விஷயம் தானே, மாதுளம்பழம் உரிக்கிறது நமக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் 6 பேர் உரிச்சாங்கன்னா அதில் யார் ஒழுங்காக உரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் உரிக்கிறார். ஸோ இது எதுக்காக சொல்ல வரோம்னு சொன்னால், இது நம்ம சமூக நலத்துறை மூலமாக இந்த போட்டிகளை வந்து நடத்திட்டு இருக்கோம். ஸோ இது போக 2 ஆண் பெண் இவங்களும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு போட்டியும் இருக்குது. ஸோ இது மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து இங்கே பண்ணியிருக்கோம். அதே மாதிரி குழந்தைகளுக்கான விளையாட்டு போட்டிகள், வந்திருக்கக்கூடிய பெரியவர்களுக்கான விளையாட்டு போட்டிகள், அது போக நாய்கள் கண்காட்சி, நம்மளுடைய நேட்டிவ் பிரீட் டாக்ஸினுடைய கண்காட்சி. ஸோ இது எல்லாமே இங்கே நடத்தணும். இதையும் தாண்டி பல்வேறு இடங்கள்லேருந்து வந்திருக்கக்கூடிய கலைஞர்களை ஊக்குவிக்கணுன்றதுனால பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் இங்கு நடத்தப்பட்டன. ஸோ கடந்த ஆண்டு போலவே கடந்த ஆண்டு நம்ம வந்து மொத்தம் ஒரு 36 ஸ்டால்ஸ் வந்து வச்சுருந்தோம். அதே மாதிரி இந்த ஆண்டும் நம்ம பல்வேறு ஸ்டால்ஸ் இங்கே வச்சுருந்தோம். அரசு துறை சார்ந்த அரங்குகள், தென் மகளிர் திட்டத்துக்கு நம்ம மகளிர் குழுக்கள் தயாரிப்பு பொருட்களை வைக்கக்கூடிய அரங்குகள், உணவு அரங்கு, ஸோ இது எல்லாமே பண்ணியிருந்தோம். நேற்று வரை வந்து இங்கே வந்திருக்கக்கூடிய பார்வையாளர்கள் இல்லை இந்த சாரல் விழாவுக்காக வந்து கண்டு ரசித்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்தோம்னா, கணக்கு எடுத்தோம்னா நேற்று வரை கணக்கு மட்டும் 50,000. நம்ம எம்பி சொன்னாங்க இன்னைக்கு மட்டுமே 50,000 வந்திருப்பாங்கன்னு. நமக்கு நேற்று வரைக்கும் வந்த எண்ணிக்கை அஃபிஷியலாக கொடுத்துருக்கிறது 50,000. கடந்த ஆண்டு வந்து அந்த 6 நாட்கள் வந்தது மொத்தமே 45,000 தான். ஸோ இந்த ஆண்டு இன்னும் அதிகமான மக்கள் வந்து வந்திருக்காங்க. அடுத்த ஆண்டு நம்ம இன்னும் இதை கொஞ்சம் மேம்படுத்தப்பட்ட ஒரு விழாவாக செலிப்ரேட் பண்ணோம். இது போக நம்ம இங்கே வச்சிருக்கக்கூடிய சுய உதவி குழுக்களுடைய பொருட்களுடைய சேல்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னாக்க கடந்த ஆண்டு 5